சமமாக வாரிக்கொள்ளும், சமமாக வாரிக்கொள்ளும். சாதியிலே ஜாதியிலே பக்தியிலே வாரிக்கொள்ளும், பக்தியிலே வாரிக்கொள்ளும். ஆலய வாசலிலே அலங்கார தோரணமா அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளா. ஆயிரம் கண்கள் கொண்டவளே அம்மாயே ஆடி இங்கு வந்திடம் தாய திருவாக்கு சொல்லிடம்மா. மாவிளக்கின் ஒளியினிலே அம்மா, மாவிளக்கின் ஒளியினிலே சபரி வந்த குறை தீரும் அம்மா. அம்மம்மா மாங்கல்யம் காத்திடம்மா, சபரி வந்த குறை தீரும்.
நுரையுமாய் பொங்கி வரும் புதுவெள்ளமாய் உற்சாக பயணம் உன் வாழ்க்கை பயணம். உனக்கென வாழ்க்கையில் தனி விதிகளை நீயே வகுத்து காத்து அதன் வழி நடப்பவன். உனக்கு நீயே என்றும் ராஜா, இன்னொருவர் எப்போதும் இல்லை. செய்திகளுக்கு தலைப்பு தருவதிலே உன் நுண்மான் நுழைபுலம் கண்டு பலமுறை வியந்ததுண்டு. உன் தலைப்புகள் தலைப்பூக்கள். யாரா இருந்தா எந்த யாரா இருந்தாலும் எந்த உண்மையானாலும் நீ நேராய் அடித்து செய்தியாளனுக்கே நீ நேராய் அடிப்பது செய்தியாளனுக்கே உள்ள தில், அதில் சமரசம் இல். உன் எழுதுகோலே உனக்கு செங்கோல், அதில் உழுது நீர்வயல் நிறைய கண்டவர்கள் பலர், அதில் யானும் ஒருவன். அன்பான இணையர், அழகான குடும்பத்தோடு இனிதே நிறைவாய் என்றும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை எண்ணி வாழ்த்துகின்றேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா, சுவாமி ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா, சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா. எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா. ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்பா, சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா, சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினொன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா, சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா. பனிரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சரணம் சரணம் பொன்னையப்பா. பதிமூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா, சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம்.
ஆலய வாசலிலே அலங்கார தோரணமா அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளா ஆயிரம் கண்கள் கொண்டவளே அம்மா எங்கள் அங்காள ஈஸ்வரியே தாயே.
அழைக்கின்றேனே, ஆடி இங்கு வந்திடம்மா. திருவிளக்கின் ஒளியினிலே
சரணமையப்பா.
வழியின்றி வேலனவன் தவித்தான், புறவள்ளியவன் கைபிடிக்க துடித்தான். வழியின்றி வேலனவன் தவித்தான், புறவள்ளியவன் கைபிடிக்க துடித்தான். செயல் தொடங்கு கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஆண்டவனே பாண்டவன அழைத்தோம்.
ஐயப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா. மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா சுவாமி ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா. ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா. எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா. ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா என் ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்பா சுவாமி பொன்னையப்பா என் ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினொன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா என் ஐயனே.
பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா சாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா. பனிரெண்டாம் திருப்பாடி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என் ஐயனே பொன்னையப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா. பதிமூன்றாம் திருப்பாடி சரணம் பொன்னையப்பா ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினான்காம் திருப்பாடி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. சாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம். நிவாரணம் கிருதாரூபசாஸ்தாரம் வந்தேகம் பாண்டியநந்தனம். பூதவேதால சம்சேவ்யம் காஞ்சனாத்ரிநிவாசினம் மணிகண்டமிதித்யாதம் வந்தேகம் சக்திநந்தனம். ஓங்காரமூர்த்திமாகித்தம் தேவம் ஹரிஹராத்மஜம் சபரீபீட நிலையம் சாஸ்தாரம் பிரணதோஸ்மகம். நட்சத்திரநாதவதனம்.
மலையா மலையழகா மாமரங்க உண்டு பண்ணி, மலையா மலையழகா மாமரங்க உண்டு பண்ணி சிலையாக நிற்கிறாரு தெய்வமாக கருப்பசாமி. ஐயா வாராரு நம்ம கருப்பசாமி.